பிக் பாஸ் சீசன் எயிட்ல யாரு வர போறாங்க அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மான விஷயம் தான். விஜய் சேதுபதி தான் இப்போ இதுல ஆங்கரா வர போறாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. விஜய் டிவில இப்போ ஒளிபரப்பாகிட்டு இருக்க பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழு சீசனுமே உலகநாயகன் கமல்ஹாசன் தான் இந்த ஒரு ஷோவை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. அதுவும் அவருக்கு சம்பளம் நூறு கோடியில இருந்து நூத்தி இருபது கோடி தரப்பட்டுச்சு அப்படின்ற நியூஸும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் எயிட்ட தன்னால தொகுத்து வழங்க முடியாது அப்படின்னு கமல்ஹாசன் சொன்ன நிலையில விஜய் சேதுபதி இந்த ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கான ப்ரோமோ கூட இப்ப ரிலீஸ் ஆகி இன்டர்நெட்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, விஜய் சேதுபதிக்கு இந்த ஒரு ஷோ பண்றது மூலமா எவ்வளவு சம்பளம் அப்படின்றதான் இப்போ பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு இருக்கு. அதுவும் இவருக்கு வந்துட்டு ஐம்பது கோடி கொடுக்கறதா பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இவரு ஒரு படத்துல நடிச்சாரு அப்படின்னா பதினஞ்சுல இருந்து இருபது கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.